Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு மேனுஃபேக்சரிங் செக்டாரில் தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ITI, diploma, BE and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் சிஎன்சி மிஷின் ஆப்ரேட்டர் பொசிஷனில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. ஸ்கில்ஸை பொறுத்த வரைக்கும் மிஷின் செட்டிங் அண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் தெரிஞ்சிருக்கணும். நாலேஜ் இன் சிஎன்சி ப்ரோக்ராமிங், அதாவது பேசிக் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. Troubleshoot machine issues, knowledge in 5 years, இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட இருக்கணும். சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. குறைஞ்சபட்சம் 4 வருஷம் இருக்கணும். அதற்கு மேலே இருந்தாலும் எடுத்துக்கிடுவாங்க. 25,000 ரூபாலேருந்து 28,000க்குள்ள உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் தேர்வாய் கண்டிகை, அதாவது நியர்பை கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட், ஆண்கள் மட்டும் தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசு மேலே 40 வயசுக்குள்ளே இருக்கணும். ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் டேஸ் பொறுத்த வரைக்கும் வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. சண்டே உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. கம்பெனிக்கு நியர்பை இருக்கிற லொக்கேஷனுக்கு மட்டும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் கம்பெனிஸ்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த வேலை ஆப்பில் கால் பண்ணி பிக் பண்ணாத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்களோட ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு மட்டும் இல்லாமல் சிஎன்சி ஃபீல்டில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது இருந்தால் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.